ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான பக்தியின் காரணமாக இந்த பதிவு உன் கண்களில் பட்டிருக்கின்றது. இதை கேட்ட 15 நிமிடத்தில் சுபமங்கள செய்தி உன்னை வந்து சேரும் என்று இந்த முருகன் நான் சொல்லி இருக்கின்றேன். என்னுடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டு செல். உன்னுடைய வாழ்விற்கான அர்த்தத்தை நான் கொடுப்பேன். உண்மையாக நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கு தேவையான அனைத்தும் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். எப்பொழுது உண்மையிலிருந்தும் நேர்மையிலிருந்தும் உன்னுடைய நடவடிக்கையானது பின்வாங்குகின்றதோ அப்பொழுது சில சமயங்களில் உனக்கு தேவையான உதவிகள் கிடைக்காமலும் சென்றிருக்கின்றது. இல்லை அப்பா முருகா, ஒரு பொழுதும் நான் உண்மையிலிருந்து சிறிதும் தவறியது இல்லை என்று சொல்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் ஒரு முறை திரும்பி பார்த்தால் அந்த இடத்தில் சில தவறுகளும் நிகழ்ந்திருக்கின்றது. யாரையெல்லாம் நம்பக்கூடாதோ அவர்களையெல்லாம் நீ நம்பி இருக்கின்றாய். யாரிடமெல்லாம் சேரக்கூடாதோ அவர்களிடமும் சேர்ந்திருக்கின்றாய். அளவுக்கு அதிகமாக நம்பிக்கையை வைக்கக்கூடாத இடத்தில் நம்பிக்கை வைத்து ஏமாந்தும் இருக்கின்றாய். பல நிகழ்வுகள் உன் வாழ்வில் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு உன்னுடைய பேராசையும் சில சமயங்களில் பிறர் மீதான பொறாமை குணமும் காரணமாக அமைந்திருக்கவும் செய்கின்றது. இல்லை என்று நீ ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. அனைத்தையும் அறிந்த நான் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் தெரிந்துதான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பிறரை நீ மாற்ற வேண்டும் என்பதற்காக உன்னுடைய நல்ல குணங்களிலிருந்து ஒரு பொழுதும் நீ மாறாமல் இருக்க வேண்டும். அவர்களை மாற்றக்கூடிய வேலையை காலம் கச்சிதமாக செய்யும் வரை நீ பொறுத்துதான் ஆக வேண்டும். ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை எல்லாம் சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அது எனக்கு தெரியும். சில விஷயங்களை மாற்ற முடியவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் சிறப்பான ஒன்று. பொறுத்தார் பூமியாழ்வார் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அல்லவா? உன்னுடைய பொறுமை எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒன்றுதான். அந்த பொறுமையையும் நிதானத்தையும் எப்பொழுதும் இழக்காமல் இரு. கோபம் வந்தால் சிறிது நேரம் உன்னுடைய மனதை அமைதியாக இருக்க பழக வைத்துக்கொள். கோபத்தில் விடக்கூடிய வார்த்தைகளும் செய்யக்கூடிய செயல்களும் உன்னுடைய வாழ்க்கைக்கே எதிரானதாக மாறிவிடும். எது எப்படி இருந்த பொழுதிலும் நீ என் மீதான பக்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றாய். நான் அதை பார்த்தபடியும் இருக்கின்றேன். அதற்கு தேவையான நல்வழிகளையெல்லாம் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய பாதையில் உன்னுடைய கால்கள் வந்திருக்கின்றது. இனியும் உன்னுடைய வாழ்க்கை கஷ்டத்தை சந்திக்காது, கண்ணீரை சந்திக்காது, இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் காணும். அதற்கு அடித்தளமாக இன்னும் 15 நிமிடத்தில் சுபமங்கள செய்தி உன்னை வந்து சேரும். நீ செய்த பல நல்ல விஷயங்களும் பிறருக்கு செய்த உதவிகளும் உன்னுடைய இரக்க குணங்களும் கூட இந்த முருகன் அறிந்துதான் இருக்கின்றேன். உன்னுடைய நல்ல எண்ணம், நல்ல குணம் பிறரை வாழ வைத்திருக்கின்றது. ஒருவரையும் அது வீழ்த்தியது கிடையாது. வீழ்த்த எண்ணிய பொழுதும் உன்னுடைய குணம் நேர்மையாக இருந்து விதியை வென்று விட்டது. பல காலங்களில் நிம்மதி இழந்து நீ தவித்ததற்கு காரணம் சில நேரங்களில் நீ எண்ணிய எண்ணங்கள்தான். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் இனி பார்த்து கொள்வேன். உன் ஆசை அனைத்தும் நிறைவேறியபடி இனி எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக வாழும்படி, உன்னுடைய மனமானது குளிரும்படி உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு கவசமாக இனி பல நன்மைகள் வந்து சேரும். நான் உன்னை காப்பாற்றி விட்டேன். நல்லதே நடக்கும்.